இந்த மாதிரி ஏதாவது பொருட்கள் வாங்கும் போது அதில் கேபிள் டை வந்து அதிகமாகவே இந்த மாதிரி போட்டு தருவாங்க. அதை வந்து நம்ம வெட்டி விட்ருவோம், அது வந்து வேஸ்ட் ஆயிரும். அதை வந்து Reuse வந்து அழகாக வந்து பண்ணிடலாங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஒரு கத்திரிக்கோலை எடுத்து அந்த பல்லு இருக்குல்ல, அந்த பிடிக்கிறதுக்கு கீழே வாக்கில் இழுத்துட்டு இந்த மாதிரி இழுத்திங்கனாலே போதும், அழகாக வந்து வந்துடும். அப்படியே வந்து மெதுவாக வந்து எடுக்கிற மாதிரி எடுங்க. இல்லைன்னா அந்த பல்லை வந்து டேமேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து இழுத்து வந்து போடுறப்ப வந்து அது வந்து கரெக்டாக பிடிக்காது. ஸோ அதனால் மெதுவாக வந்து வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்திங்கனாலே அழகாக வந்துடும். ரொம்ப சிம்பிளான மெத்தட்னா அந்த மாதிரி குண்டூசி தான். குண்டூசியை வந்து கரெக்டாக வந்து அந்த பல்லுக்கு கீழே வந்து அந்த ஒன்று பிடிக்குதுல, அதில் வந்து கரெக்டாக இன்சர்ட் வந்து பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு மெதுவாக இழுத்திங்கனாலே அழகாக வந்து வந்துருங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கேபிள் டை வந்து நம்ம தப்பாக வந்து போட்டுட்டோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி எடுத்துக்கலாம் ஈஸியாக. Reuse வந்து பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குங்க. இதை வச்சு வந்து பிளான்ட்ஸு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுக்கு வந்து நம்ம வந்து கேபிள் டை வந்து போட்டுக்கலாம். அது போக அடுத்து எது என்னென்ன தேவையோ எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வேஸ்ட் ஆகிறத வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ரிக் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.